Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. Daily jobs update பற்றி தான் நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய வேலையை பார்த்தீங்கன்னா டூ வீலருடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியோட வேலையை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலை அப்படினால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்தடையும். இந்த வேலைவாய்ப்புக்கான கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, B E, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனம் சென்னையில் எந்தெந்த லொக்கேஷன்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வல்லம், ஓரகடம், ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஸ்கில்டு, அன்ஸ்கில்டு, டிப்ளமோ படித்தவங்க, சூப்பர்வைசர் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் தகுந்தாது போல் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு மாதம் பதினெட்டாயிரம் வரைக்கும் வரும். அது போக அட்டனன்ஸ் அலோன்ஸாக தௌசண்ட் ருபீஸ் உங்களுடைய வருகையை பொறுத்து அதற்கான அமௌண்ட்டும் தனியாக கொடுத்துருவாங்க. ஷிஃப்ட் அலோன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஷிஃப்ட்டுக்கு தனியாக அதற்கான அமௌண்ட்டும் செப்பரேட்டாக கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் செகண்ட் ஷிஃப்ட்டு போனீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு நாளைக்கு முப்பது ரூபா கொடுப்பாங்க. தேர்டு ஷிஃப்ட்டு போனீங்கன்னா டெய்லி எக்ஸ்ட்ரா நூ ஐம்பது ரூபாய் வரைக்கும் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட், ஆண்கள் மட்டும்தான் இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினெட்டு வயசு மேலே முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இது போக இந்த நிறுவனத்துலேருந்து என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிஹேவியர் டிசிப்ளினை பொறுத்து extra monthly five hundred rupees கொடுக்குறாங்க. இது போக ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் கேண்டீனில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதற்கான அமௌண்ட்டு மட்டும் ஒரு நாளைக்கு இருபத்தாறுரூவா வரைக்கும் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்லனா டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு பகுதியிலேருந்து கம்பெனிக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. அதோட டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் ஷோ ஆகுது பார்த்தீங்களா? இந்த ஏரியாவிலேருந்துனா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் பண்ணி கொடுத்துட்றாங்க. மேலும் இந்த வேலையை பற்றியும் மற்றபடி இன்டர்வியூ டீட்டெயில்ஸ் இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல ஸ்க்ரீனில் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டேரெக்டாக லொக்கேஷனில் போய் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இலவச வேலை வாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த வேலை வாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள், யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து இது மாதிரி டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.